தாசனின் வணக்கம். இப்பொழுது நாம் அகவலிலே பதிமூன்று பதினான்காவது வரிகளுக்குரிய விளக்கத்தை காண்போம். பாட்டை முதல்ல பார்ப்போம். ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அளித்த ஆக்கமும் அருளிய அருட்பெரும் சோதி. ஊக்கமும் உணர்ச்சியும், ஊக்கம் என்பது மன எழுச்சி, எழுச்சி மன எழுச்சியையும் உணர்ச்சி, அந்த மன எழுச்சியால் வருகின்ற உண்மை உணர்வு, அந்த மெய்ப்பொருளை நோக்கிய உணர்வும் மன எழுச்சியையும் உண்மையினால் ஏற்படுகின்ற அந்த உணர்வும் இவைகளினால் கிடைக்கின்ற அந்த மன எழுச்சியாலும் உண்மையை உணர்ந்து உணர்ந்து நோக்கி அதனால் வருகின்ற உணர்வினாலும் கிடைப்பது ஒளி உடம்பு. அதான் ஒளி தரும் யாக்கை. யாக்கைங்கிறது ஆக்கைங்கிறது உடம்பு. ஒளி உடம்பையும் அளித்து அதோடு நில்லாமல் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் சோதி. இந்த ஆக்கம் என்பது பெருக்கம், அதாவது நித்திய வாழ்வு, மரணமிலா பெருவாழ்வு என்ற ஆக்கத்தையும் அளித்து என்றென்றும் விளங்கும்படியாக செய்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே என்று ஏற்றி துதிக்கிறார். அதனால ஊக்கமும் மன நன் எழுச்சியையும் அதனால் உண்மை உணர்வையும் கொடுத்து அதனால் பெறுகின்ற அந்த ஒளி உடம்பையும் எனக்கு அளித்து என்றும் நிலைத்திருக்கும்படியாகிய ஆக்கத்தையும் அளித்து மரணமிலா பெருவாழ்வை அளித்த பெருமானே என்று ஏற்றி துதிக்கிறார். இதைத்தான் ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் ஜோதி என்று கூறப்படுகிறது. இதன் மேற்பொருளை உணர்ந்து இன்புற வேண்டுமாய் அன்புடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Please kindly like, share, subscribe our channel, dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.